Hi friends, welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஏற்கனவே சத்து மாவு ரெசிபி வந்து நம்ம போட்டிருக்கோங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அந்த சத்து மாவு வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான லட்டு எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த கப்பால் தான் நான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த சத்து மாவை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வேற ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்குன்னு லட்டு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அளவை வந்து மாற்றிக்கிங்க. இப்போ நம்ம அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்போ கால் கப்புலேருந்து ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு அது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா நீங்கள் ஸ்வீட்டாக சாப்பிட்றதா இருந்தால் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா கால் கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெல்லத்தை இந்த தண்ணியோட நம்ம சேர்த்து விட்டுடலாம். ஆல்ரெடி நம்ம சத்து மாவை வந்து நல்லா வந்து வறுத்துட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோங்க. அதை வந்து நீங்கள் வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் நீங்கள் வறுக்கணும்னு நினச்சிங்களான்னா கொஞ்சமாக நெய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் செய்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து கவர்மெண்ட்ல தருவாங்க இல்லைங்களா, அந்த சத்து மாவு உருண்டை, அது போல தான் நான் செய்துட்டு இருக்கேன். இல்லை வந்து நீங்கள் இன்னுமே டேஸ்டியாக நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்களான்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துட்டு பிறகு வந்து நான் சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நீங்கள் சேர்த்து செய்து உருண்டைகளாக செய்து வச்சுக்கிட்டிங்களான்னா இன்னுமே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஆனால் வந்து இது போல் செய்யும் போது எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் இது போல் நான் செய்துட்டு இருக்கேன். இன்னும் சொல்ல போனால் என் தங்கச்சிக்கு ரொம்பவே பிடிக்குங்க இந்த சத்து மாவு உருண்டைன்னா. அதனால் அவங்களுக்காகவும் இதை நான் டெடிகேட் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இந்த வெல்லமும் நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. இப்போ இந்த வெல்லம் வந்து முழுமையாக கரைஞ்சி வரணுங்க. இல்லை அங்கங்கே வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து வெல்லம் இருக்கிறது போலையும் இருந்துக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து இந்த பால்வாடியிலலாம் வந்து தருவாங்க. இப்போ நம்ம மாவை மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அங்கங்கே வந்து சின்ன சின்னதாக வந்து அந்த வெல்லம் இருக்கும். அதுவுமே இன்னும் நம்ம சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சப்போஸ் நீங்கள் எடுத்திருக்கிற வெல்லத்தில் வந்து கல் மண் தூசி இருந்ததுன்னா வடிகட்டி நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வந்து கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க சத்து மாவு வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க. இந்த மாவு வந்து இந்த வெள்ளைப்பாகோட நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டு வரணும்.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நம்ம உருண்டைகளை செய்து எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்களன்னா இதுக்குள்ளே கொஞ்சமாக நீங்கள் ஏலக்காய் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சம் வந்து சூடாக இருக்குது. சூடு ஆறின பிறகு நம்ம உருண்டைகளாக செய்து எடுத்துக்கலாங்க. கை பொறுக்கிற சூடு வந்தாச்சு. இப்போ நம்ம உருண்டைகளாக செய்து எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து இன்னும் டேஸ்ட்டு வரணும்னு நினச்சிங்களான்னா அந்த தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்குங்க. இது நம்ம ரெண்டு நாளைக்கு வச்சுருந்து கூட சாப்பிட்லாங்க, கெட்டே போகாது. இதே போல் எல்லா லட்டும் நம்ம செய்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இது போலே நம்ம ஸ்வீட்டாக செய்து எடுத்துக்கிறதுனால தான் நம்ம அன்றைக்கி சத்து மாவில் அந்த மிளகு சீரகம் எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. நம்மளுக்கு விருப்பத்துக்கு தகுந்தாற் போல் நம்ம வந்து நம்ம ரெசிபியை வந்து நம்ம செய்து சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த சத்து மாவை உருண்டை பார்த்தீங்களான்னா ரெண்டு நாள்லேருந்து நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள் கூட நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்லாங்க, கெட்டே போகாது. நம்ம தேங்காய் துருவல் எதுவுமே சேர்க்காம நம்ம செய்திருக்கிறதுனால ஒரு ரெண்டே நிமிஷம் தாங்க செய்து முடிச்சிடலாம். பசங்களுக்குமே இது போல் ஹெல்த்தியான சத்து மாவு உருண்டையாக நீங்கள் செய்து கொடுத்தீங்களான்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பசங்களுமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.